தெலுங்கு, மலையாளம், கன்னடம், துளுவம் இது எல்லாத்துக்கும் முதன்மையான தாய்மொழி எது அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ் தான். ஆக்சுவலா தமிழ் அப்படின்ற அந்த மொழியிலிருந்து பிரிந்ததான் இந்த கிளை மொழிகளான இந்த தெலுங்கு, மலையாளம், கன்னடம், துளுவம் எல்லாமே. இது என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா திராவிட இன மொழி குடும்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா தென்னிந்திய மொழி குடும்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மொழிகள்லாம் தமிழ்ல இருந்து கிளை மொழிகளா பிரிஞ்சு போறதுக்கான மிக முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வட்டார மொழியும் அதே மாதிரி பிறமொழி கலப்பும் தான். உங்களுக்கு வட்டார மொழி அப்படின்னா இப்ப நாம இங்க பேசும்போது சொன்னோம் இல்லையா, ஏ எப்படிப்பா இருக்க அப்படின்னு நாம இங்க கேட்போம். இதே நீங்க மதுரை சைடு போனீங்க அப்படின்னா இல்ல எப்படிடா இருக்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. சோ அந்த வட்டாரத்துக்கான அந்த ஸ்லாங்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அந்த ஸ்லாங்கு கூட பிற மொழி கலந்தது அப்படின்னா அது வந்து வேற ஒரு லாங்குவேஜா நமக்கு வந்துட்டு ஒரு பார்வைக்கு எப்படி சொல்றது, ஒரு தனியான ஒரு சத்தத்தோட வேற ஒரு லாங்குவேஜா தெரியுற மாதிரி தான் இந்த மலையாளம், தெலுங்கு, கன்னடம், இந்த துளுவம் இதெல்லாம் இப்படி பிரிஞ்சு போனதுக்கான மிக முக்கிய காரணங்கள். அதே மாதிரி ஒரு தாய்மொழியிலிருந்து கிளை மொழிகள் பிரியறதுக்கு பிறமொழி கலப்பு அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு பங்காற்றுது. உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா இப்ப நான் சொல்றேனே, நேத்து நான் தேட்டருக்கு போய் ஒரு செம்ம மூவி ஒன்று பார்த்தேன், அந்த படம் செம்ம மாசா இருந்து. இப்ப நான் சொன்னது தமிழ் தான் இல்லையா, நாம அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணும்போது இப்ப நான் தமிழ் தானே சொன்னேன் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு புரியும். ஆனா இதுல இருக்கக்கூடிய பிறமொழி கலப்பு எது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆங்கிலம் தான். இப்ப நான் சொன்னேன் இல்லையா, நேத்து நான் தேட்டருக்கு போய் ஒரு செம்ம மூவி பார்த்தேன், மூவி செம்ம மாசா இருந்து அப்படின்றது. அதுல தேட்டர் அப்படின்றது ஒரு ஆங்கில பிறமொழி கலப்பு தான், மூவி அப்படின்றது ஒரு ஆங்கில வார்த்தை பிறமொழி கலப்பு தான், மாசா இருந்தது அப்படின்றது ஒரு ஆங்கில வார்த்தை ஒரு பிறமொழி கலப்பு தான். இப்போ இதை நான் தமிழ்ல சொன்னா என்ன சொன்னேன், நேத்து நான் ஒரு திரையரங்குக்கு போனேன், அங்க ஒரு திரைப்படம் பார்த்தேன், அந்த திரைப்படம் ரொம்ப அருமையா இருந்தது. இதை தான் நேத்து நான் ஒரு தேட்டருக்கு போனேன், தேட்டருக்கு போயிட்டு ஒரு மூவி பார்த்தேன், அந்த மூவி செம்ம மாசா இருந்தது அப்படின்னு. ஸோ இப்போ நாம இப்ப பேசுறோம் இல்லையா, நான் அந்த பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டேன், இந்த பஸ்ல ஏறிட்டேன், நான் இப்பதான் வந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்தேன் அப்படின்றதுலாம், இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டேன் பஸ் ஏறிட்டேன்றது கூட ஒரு பிறமொழி கலப்பு தான். நம்ம ஆங்கிலம் நம்மளை மீறி நம்மளை அறியாம அதை பேசுறோம் இல்லையா, இது எல்லாமே பிறமொழி கலப்பு தான். இன்னொரு ஒரு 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 பத்து ஜென்ரேஷனுக்கு அப்புறம் நம்ம பேசும்போது இது ரொம்ப யதார்த்தமாயிடும். இதுதான் ஓ நம்ம ஸ்லாங்கே நம்ம லாங்குவேஜே இதுதான் போல அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்குள்ள உருவாயிடும். ஸோ இந்த பிறமொழி கலப்பு இப்ப எப்படி நம்ம இந்த மாதிரி கலந்து கலந்து பேசுறோமோ இந்த மாதிரி சமஸ்கிருதம் தமிழ்ல இருந்து இப்ப உதாரணத்துக்கு மலையாளத்தை எடுத்துக்கோங்களேன். மலையாளத்துல இருக்கக்கூடியவங்க என்னதான் தமிழ்நாட்டுல வந்து பாண்டி அப்படின்ற ஒரு பேர்ல ஒரு மாதிரி நக்கலா கிண்டலா பேசினாலும் அவங்க இப்பவும் தமிழ் வந்து விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. எங்களுக்கு மலையாளம் முக்கியமா இருந்தாலும் தமிழ் தான் எங்களுக்கு முக்கியமான தாய்மொழி அப்படின்றதுல அவங்க இப்பவும் உறுதியா இருப்பாங்க. நீங்க மலையாளம் எப்படி பிரிஞ்சு போச்சுன்னா, மலையாளத்துல இருந்து நீங்க சமஸ்கிருதத்தை உருவிட்டீங்க அப்படின்னா மலையாளம் ஒரு நிலையான ஒரு தனித்த மொழியா இருக்காது. அதுக்கு பதிலா தமிழ் வார்த்தைகள் தான் அந்த இடத்துல சேர்க்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் தெலுங்கும், அதே மாதிரி தான் கன்னடமும். ஆக்சுவலா நீங்க கன்னடத்துல போனீங்க அப்படின்னா சமஸ்கிருத மொழி சேர்ப்பு அப்படின்றது நிறையவே இருக்கும். நீங்க அதுல இருந்து சமஸ்கிருத மொழி சேர்ப்பை நீங்க புடிங்கிட்டீங்க, இப்ப மலையாளத்திலும் சரி கன்னடத்திலும் சரி தெலுங்குலயும் சரி, இதுல இருந்து நீங்க மற்ற மொழி பிற மொழி கலப்பை முக்கியமா அந்த சமஸ்கிருதத்தை நீங்க எடுத்துட்டீங்கன்னா அந்த மொழிகள் வந்துட்டு தனிச்சு நிக்காது, தனிச்சு நிலையா பேசவே முடியாது. ஆனா தமிழ்ல அப்படி கிடையவே கிடையாது. இப்படி பிற மொழி கலப்பால் உருவானதான் மலையாளம், தெலுங்கு, கன்னடம், துளுவம் மாதிரியான மொழிகளை தவிர அவங்க வந்துட்டு தனித்து இயங்கக்கூடிய தன்மை அப்படின்றது அந்த மொழிகளுக்கு கிடையாது.